காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஏழு பகுதி பத்து. பிதா குரு. மாதா பிதா குரு தெய்வம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த பொது வசனம். இதில் மாதா பிதா இரண்டு பேருமே குருவின் காரியமான நல்வழிப்படுத்தலையும் செய்பவர்கள்தான். ரொம்ப குழந்தையாக இருக்கும்போது அம்மா பரமஹிதமாக கொஞ்சம் கொஞ்சம் நல்லதை சொல்லிக் கொடுப்பாள். அப்புறம் கொஞ்சம் விவரம் தெரிகிற வயசிலிருந்து எட்டு வயசில் உபநயனம் பண்ணி குரு என்றே இருப்பவரிடம் குருகுல வாசம் பண்ணுவதற்காக குழந்தையை ஒப்படைக்கிற வரையில் அப்பா அம்மாவை விட கொஞ்சம் கண்டிப்பு காட்டி இப்படி இப்படி இருக்கணும் பண்ணணும் என்று அநேக நல்ல விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பார். அதனால் அவருக்கே குரு பெயர் ஏற்பட்டிருக்கிறது. குரு என்றால் அக்ஷரம் அக்ஷரமாக பிரிக்காமல் நேராக ஒரே வார்த்தையாக அர்த்தம் பண்ணும்போது பெரியவர் என்றே அர்த்தம். அகத்திற்கு பெரியவர், ஹெட் ஆஃப் the family அப்பா தானே, அதனால் அவர் குரு. அப்பா குரு என்றால் குருவும் அப்பாதான். நீதி சாஸ்திரத்தில் ஐந்து பேரை அப்பாவாக சொல்லி இருக்கிறது. யாரார் என்றால் ஜனீதா சோபனீதாச்ச யச்ச வித்யாம் பிரயச்சதி, அன்னதாதா பயத்ராதா பஞ்சைதே பிதரஹ ஸ்மிருதாக. ஜனீதா பிறப்பை கொடுக்கும் எல்லோருக்கும் தெரிந்த அப்பா. உபநீதா பூணூல் போட்டு வைக்கிறவர் யாரோ அவர். பல பேருக்கு அப்பா இல்லாமல் வேறொருத்தர் பூணூல் போடும்படி ஆகிறதோ இல்லையோ. அப்பா இருக்கும்போதே இரண்டு பிள்ளைகளுக்கு ஒரே முகூர்த்தத்தில் பிரம்மோபதேசம் செய்தால் அப்போது ஒரு பிள்ளைக்கு அப்பாவும் மற்றவனுக்கு சித்தப்பா பெரியப்பா மாதிரி ஒருத்தர் தானே பூணூல் போட்டு வைக்கிறார். அப்படிப்பட்ட யாரா இருந்தாலும் அவரும் ஒரு அப்பா. நல்ல காயத்ரி அனுஷ்டானம் உள்ளவர்தான் ஒரு குழந்தைக்கு பிரம்மோபதேசம் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரம். முன்னாளில் அப்படி இல்லாத ஒரு ஜனக பிதா காயத்ரியில் சித்தி கண்டவர்களை கொண்டே தன்னுடைய பிள்ளைக்கு உபதேசம் செய்வித்தார். அப்படிப்பட்ட அந்த குரு அந்த பிள்ளைக்கு பிதாவாகி விடுகிறார். யச்ச வித்யாம் பிரயச்சதி, இதுதான் நம்முடைய விஷயம். எவன் வித்தை கற்பிக்கிறானோ, அதாவது எவன் குருவாய் இருக்கிறானோ அவன் ஒரு அப்பா. அன்னதாதா ஒருத்தன் சாதம் போட்டு ரட்சித்தானானால் சாப்பிடுகிறவனுக்கு அவன் ஒரு அப்பா. பயத்ராதா பயத்திலிருந்து காப்பாற்றுபவனும் அப்பா. இப்படி அஞ்சு பேர். ஆனால் பிரசித்தியாய் இருப்பது பெற்ற தகப்பனுக்கு அடுத்தபடியாக குருவுக்கும் பிதாஸ்தானம் என்பதுதான். அந்த அப்பா ஜன்மாவை கொடுக்கிறார் என்றால் இந்த அப்பா ஜன்மாவை அழிக்கிறார். ஜன்மாவை கொடுக்கிறவரைத்தானே அப்படி சொல்லலாம், இவரை எப்படி சொல்லலாம் என்றால் ஒரு ஜீவனை பூத பிரபஞ்சத்தில் நேர் அப்பா ஜன்மிக்க செய்கிற மாதிரி இவர் ஆத்ம பிரபஞ்சத்தில் ஜன்மிக்க செய்கிறாரே. அவர் பிசிக்கல் லைஃபை கொடுக்கிற மாதிரி இவர் ஸ்பிரிச்சுவல் லைஃபை கொடுக்கிறாரே. அப்போ அப்பா சொல்லலாம் தானே.
வைதிக அனுஷ்டான வழியில் உபநயன பூர்வமாக பாரமார்த்திகத்தில் போக ஆரம்பிக்கிறவர்களுக்கு த்விஜன்மர், தமிழில் இரு பிறப்பாளர் என்றே பெயர் இருக்கிறது. ஆதி காலத்தில் அப்படி உபநயனம் செய்வித்து இரண்டாவது பிறப்பை தந்து, அதாவது பிதாவாக ஆகி அப்புறம் தன்னுடன் சிஷ்யனை குருகுல வாசத்தில் வைத்து கொண்டு பயிர் பண்ணினவர் குருவே. குருகுல வாசம் என்று அவரோடு வசிப்பதை சொன்னதாலேயே அது தெரிகிறதே. உபநயனம் ஆனவுடன் இரண்டாம் பிறப்பு த்விதீய ஜன்மா. பக்ஷிக்கும் த்விஜன்மா என்று பேர். முட்டையாக இருப்பது ஒரு ஜன்மா. தாயார் பெட்டை அதை அடைகாத்து ஓட்டை பிளக்க பண்ணினவுடன் பூர்ணமாக பக்ஷியாக வெளியிலே வருவது இரண்டாவது ஜன்மா. ஒரு ஜீவனை அனுகிரகத்தாலே அடைகாத்து அவனுடைய ஆணவ ஓடு பிளந்து பரமாத்மாவிடம் அவன் பறந்து போகும்படியாக பூர்ண ரூபம் தருகிறவரே குரு. இங்கிலீஷில் மாணவனை பீப்பிள் என்கிறதில் கூட அவர்களுக்கு தெரியாமலே இந்த த்விஜன்ம தத்துவார்த்தம் இருக்கிறது. பியூபா என்றால் ஒரு பூச்சியா பூச்சியாகிறதற்கு முந்தி இருக்கிற கூட்டுப்புழு ஸ்டேஜ். இங்கே ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார். த்விஜன்மாவுக்கு பதில் சதுர்ஜன்மாவாக பூச்சிக்கு இருக்கிறது. முட்டை அப்புறம் முழு ரூப பிராணி என்று இரு பிறப்பு மட்டும் இல்லாமல் முட்டை அப்புறம் புழு, அதற்கப்புறம் அந்த புழு தன்னை சுற்றி தன்னிடமிருந்தே நூலை கக்கி கூடு கட்டி கொண்டு அதற்குள்ளே செயலற்று கிடக்கிற ஸ்டேஜ், அதற்குத்தான் பியூப்பா என்று பெயர். அப்புறம் கூட்டை பிளந்து கொண்டு பறந்து வருகிற முழு பூச்சி என்று நாலு பிறப்பு. பியூப்பாவும் முட்டை மாதிரிதான் இருக்கும். பீப்புள் என்கிற வார்த்தை அதிலிருந்தே வந்திருக்கிறது. குளவி புழுவை கொட்டி கொட்டி தன் மாதிரியே குளவி ஆக்குகிற காரியம்தான் குரு செய்வது என்றும் சொல்வதுண்டு. அப்படி சொல்கிற போது புழுவிலிருந்து பூச்சி பிறப்பதாக இரண்டாம் நாலாம் ஸ்டேஜ்களை முடிச்சு போட்டு சொல்கிறோம். இந்த நம்முடைய வைதிக சம்பிரதாய அபிப்பிராயங்களே மேல்நாட்டிலும் ஆதி காலத்தில் இருந்து பிற்பாடு அவர்கள் வேறே வழியிலே போன போதும் அதோடு ஒரு மாதிரி கலந்து போயிருப்பதால் தான் பியூப்பா பியூப்பிள் என்று வந்திருக்கிறது. ஆனால் பிற்காலத்தில் அவர்களுக்கு அந்த தாத்பரியம் மறந்து போய்விட்டது. அவர்களுடைய அனுஷ்டானத்தில் நம்முடைய குரு சிஷ்ய பத்ததி மாதிரி தொடர்ந்து வராததால் இப்போது நாமும் எல்லாம் மறந்துவிட்டுத்தான் மேல்நாட்டு நாகரிகமே வாழ்க்கை என்று அவர்களை பின்பற்றி கொண்டு போய்கொண்டிருக்கிறோம். அப்பா அம்மா தருவது உடம்பை முக்கியமாக வைத்த முதல் ஜன்மா. உபநயனத்தில் குரு உபதேசத்தால் ஏற்படுவது உயிரை முக்கியமாக வைத்த இரண்டாம் ஜன்மா. அந்த ஜன்மாவில் முன்னேறி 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 முடிவாகத்தான் பூத பிரபஞ்ச ஜன்மாவை அழித்தே போட்டு ஆத்மாவாக பரமாத்மாவாக ஆகிறது.
உபநயனம் பண்ணி வேத வித்தை உபதேசிக்கிற குரு அந்த முடிவு ஸ்தானம் வரை அழைத்து போகிறவரில்லை. கர்மாவாலே சித்த சுத்தியும் பக்தியாலே சித்த ஐகாக்கிரியமும் ஏற்படுத்துகிற அளவுக்கே அவர் வழி காட்டுவது. அவை அழுத்தமாக ஏற்பட்டு திடமாக நின்று நிலைப்பதற்கு வாழ்க்கையிலே நன்றாக அடிபட்டு கர்மா எல்லாம் கழிந்து அந்த ஜீவன் தேவ ரிஷி பித்ருக்களுக்கும் ஜீவ பிரபஞ்சத்துக்கும் பட்டிருக்கிற கடன் எல்லாமும் தீர்ந்ததாகி இருக்க வேண்டும். இதற்கு அவரவர் சம்ஸ்காரத்தை பொறுத்து கொஞ்ச காலமோ நிறைய காலமோ தேவையாயிருக்கும். அபூர்வமான ஏதோ சில பேருக்கு வேண்டுமானால் பிரம்மச்சரிய ஆசிரமத்திலிருந்தே அல்லது அதுவும் கூட இல்லாமலே அல்லது பூர்த்தியாகாமலே பரமாத்மாவாக ஆகிவிடுகிற பிரம்ம ஞானம் சித்திக்க முடியும். மற்றவர்கள் உபநயனமானவுடன் குருகுலத்தில் ஆரம்பிக்கிற பிரம்மச்சரிய ஆசிரமம் பூர்த்தியான பின் அநேக வருஷம் கிரகஸ்தாசிரமத்திலிருந்து அடிபட்டே கர்மா கடனெல்லாம் தீர்ந்து சித்த சுத்தி ஐகாக்கிரியங்களை நன்றாக சம்பாதித்து கொண்டு பிரம்மமாக ஆகிற வித்யாபியாசத்திற்கு போக முடியும். அப்படி சித்தம் சுத்தியாகி சிதறாமல் ஒன்றையே சிந்திக்கிற ஐகாக்கிரியம் சித்திக்கிற சமயத்தில் அந்த சித்தம் பரமாத்மாவையே ஒரே குறியாக பற்றி கொள்ளும்படி செய்ய இன்னொரு குரு வருவார். சந்நியாசம் தந்து உபதேசம் பண்ணுவார். அந்த உபதேச மகிமையாலே அந்த குருவினுடைய அனுகிரக சக்தியும் உபதேச வாக்கியத்தில் பாய்ந்திருக்கிற மகிமையாலே சிஷ்யன் அவர் சொன்ன பாரமார்த்திக வாழ்க்கையில் முன்னேறி முன்னேறி முடிவாகத்தான் ஜன்மா இல்லாமல் பண்ணிக்கொண்டு அந்த இடத்தில் சிஷ்யன் பரபிரம்மமாகவே ஜன்மித்து விடுகிறான்.